நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். எதிர்வரும் நாட்களில் வடக்கு மாகாணத்தில் இடர் பாதிப்புகள் ஏற்படுமாக இருந்தால் அவற்றை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருப்பதாக துறைசார் திணைக்கள தலைவர்கள் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்களிடம் தெரிவித்துள்ளனர். பருவகால மழை மற்றும் இடர் தணிப்பு முன்னாயத்த கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. கூட்டத்தின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த வடக்கு ஆளுநர், எதிர்வரும் நாள்களில் தாளமுக்கம் ஒன்று வங்க கடலில் உருவாகலாம் என்று எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. அதன் நகர்வு பாதை சரியாக இன்னமும் கணிக்கப்படவில்லையாயினும் நாம் அதை எதிர்கொள்ளும் வகையில் ஆயத்தங்களுடன் இருக்க வேண்டும். பருவமழை ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் செப்டம்பர் மாதத்துக்கு முன்னதாக எமது பிரதேசத்தில் உள்ள வாய்க்கால்கள் அனைத்தும் துப்புரவாக்கப்பட்டிருக்க வேண்டும். சில இடங்களில் வாய்க்கால்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளனர். அவற்றை சட்ட ரீதியாக அணுகி உடனடியாக இடித்து அகற்றுங்கள். தேவை ஏற்படின் போலீசாரின் உதவியையும் பெற்றுக் கொள்ளுங்கள் என தெரிவித்துள்ளார். மன்னார் கரிட்டாஸ் வாழ்வுதயத்தின் ஏற்பாட்டில் நாமும் சாதனையாளர்களே எனும் கருப்பொருளில் மாற்றுத்திறனாளிகளின் உற்பத்தி கண்காட்சி மற்றும் நிகழ்வுகள் நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை மன்னார் நகர மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. வாழ்வுதய இயக்குனர் அருட்பணி அருள்ராஜ் குரோஸ் அடிகளாரின் ஒழுங்கமைப்பில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மாற்றுத்திறனாளிகளின் நிகழ்வுகள் மற்றும் பொருட்கள் கண்காட்சியும் இடம்பெற்றுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்டோரினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை எதிர்வரும் ஜனவரி முப்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. கடந்த வருடம் பாராளுமன்றத்திற்கு பிரவேசிக்கும் பொல்துவ சந்தியில் தேசிய மக்கள் சக்தியின் பெண்கள் குழுவினர் நடத்திய அமைதி போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தியதன் மூலம் தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக கூறி அப்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள் குழுவிற்கு எதிராக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு ஜசந்த கோதாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் நேற்று அழைக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
புதிய பாராளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து கொண்ட ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக சிவில் செயற்பாட்டாளர்கள் குழு ஒன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பித்துள்ளனர். அவர் பேஸ்புக் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட அறிவிப்பு ஒன்று தொடர்பில் விசாரணை ஒன்றை மேற்கொள்வதற்காக சிவில் செயற்பாட்டாளர்கள் இந்த முறைப்பாட்டை சமர்ப்பித்துள்ளனர். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் ஜப்பானிய தூதுவர் அகியோ இசோமாடா ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்திற்கு வாழ்த்து தெரிவித்த ஜப்பானிய உயர்ஸ்தானிகர் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் திறம்பட தொடர்வதற்கு எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. வீண்விரியம் ஊழலற்ற நாட்டை உருவாக்கி நாட்டை பொருளாதார ரீதியில் முன்னோக்கி கொண்டு செல்லும் அரசாங்கத்தின் புதிய கொள்கைக்கு பாராட்டுக்களை தெரிவித்த ஜப்பானிய தூதுவர் இலங்கையின் புதிய அரசாங்கத்திற்கும் ஜனாதிபதி அனுரகுமாரவிற்கும் முழுமையான ஆதரவை வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். தாய்நாட்டை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு ஒன்றிணைந்து செயற்படுமாறு அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அக்ரோகொட பாதுகாப்பு படை தலைமையக வளாகத்தில் அமைந்துள்ள பாதுகாப்பு அமைச்சில் பாதுகாப்பு அமைச்சராக நேற்று முற்பகல் கடமைகளை பொறுப்பேற்ற போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சுக்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு அங்கிருந்த ஊழியர்களினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சின் தற்போதைய செயற்பாடுகள் மற்றும் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் முப்படைகளின் தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் நடத்தப்பட்ட மூன்றாவது மீளாய்வு கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதில் சர்வதேச நாணய நிதியத்தின் சார்பில் சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி பீட்டர் ஃப்ரூவர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்ததுடன் இலங்கை அரசாங்கம் சார்பில் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்ட குழுவினரும் கலந்து கொண்டனர். இதன்படி சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் இடம்பெற்ற மூன்றாவது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் வாழ்க்கை நிலைமையை மேம்படுத்தும் நோக்கில் சீன அரசாங்கத்தின் ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லியன் சீன யுவான் நிதியுதவியின் கீழ் ஆயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வீடுகள் மற்றும் நூற்றி எட்டு மூத்த கலைஞர்களுக்கான வீடுகள் ஆகிய வீட்டு திட்டத்தின் இணை ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வு பத்ரமுல செத் ஸ்ரீ பாயவில் அமைந்துள்ள நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நிகழ்வில் நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் கலாநிதி அனுர கருணாதிலக மற்றும் சீனாவுக்கான இலங்கை தூதுவர் ஹியூ சென்கோங் ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு பிரதி அமைச்சர் தனது கடமையை பொறுப்பேற்றுக் கொண்டார். நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சின் பிரதி அமைச்சராக பதவியேற்ற டி பி சரத் நேற்று பத்ரமுலி செத் ஸ்ரீபாய இரண்டாம் கட்டடத்தில் அமைந்துள்ள பிரதி அமைச்சரின் அலுவலகத்தில் தனது கடமைகளை ஆரம்பித்தார். இந்நிகழ்வில் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் அனுர கருணாதிலக, அந்த அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்களிடம் உரையாற்றிய பிரதி அமைச்சர் நகர்ப்புற வீடுகள் மற்றும் கிராமப்புற வீடுகளின் பிரச்சினைகளுக்கு தாம் தலையிட்டு தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதாக தெரிவித்துள்ளார். மக்கள் ஆணைக்கும் பொதுமக்கள் கொண்டிருக்கும் எதிர்பார்ப்புகளை தற்போதைய அரசாங்கம் நிறைவேற்ற தவறினால் நம்பிக்கையான எதிர்கால தொடர்பில் மக்கள் காணும் கனவுகளும் பொய்யாகிவிடும் என்று மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அரசாங்கத்தை உருவாக்க அரச ஊழியர்கள் தம்மை அர்ப்பணிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக பதவியேற்றதன் பின்னர் அமைச்சின் பணிக்குழாம் முன்னிலையில் ஆற்றிய உரையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் திட்டமிட்டு தோற்றுவிக்கப்பட்ட அவசர நிலை குறித்து மன்னார் வைத்தியசாலை பணிப்பாளர், வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், துணை மருத்துவ உத்தியோகத்தர்கள், தாதியர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள், சுகாதார ஊழியர்கள், நோயாளர் காவு வண்டி சாரதிகள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் இணைந்து அறிக்கையொன்றை விடுத்துள்ளனர். பெண் ஒருவரிடம் பாலியல் லஞ்சமும் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பணமும் கோரிய பலாலி போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த பெண் தனது காதலனுடன் இருக்கும் ஒளிப்படத்தை வைத்து பெண்ணின் வீட்டை கண்டுபிடித்த போலீசார் ஒளிப்படத்தை காட்டி மிரட்டியதுடன் அவரிடம் பாலியல் லஞ்சமும் பணமும் கோரியுள்ளனர்.
இதையடுத்து போலீசாரின் மிரட்டல்கள் மற்றும் பாலியல் லஞ்சம் கோரியமைக்கான ஆதாரங்கள் என்பவற்றை திரட்டிய அந்த பெண் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். முறைப்பாட்டுக்கு அமைய மேலதிக நடவடிக்கை மேற்கொண்ட போலீசார் மேற்படி இரண்டு போலீஸ் அதிகாரிகளையும் கைது செய்துள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது மீளாய்வு தொடர்பில் அந்த நிதியத்தின் பிரதிநிதிகள் இன்று காலை உத்தியோகபூர்வ அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளனர். மூன்றாவது மீளாய்வை நிறைவு செய்வதற்காக பொருளாதார கொள்கைகள் குறித்த பணியாளர் அளவில் உடன்பாட்டிற்கு வந்தமை தொடர்பில் இதன்போது அறிவிக்கப்பட உள்ளது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொன்னாலை பகுதியில் மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். பொன்னாலை மேற்கு பகுதியைச் சேர்ந்த நடனேஸ்வரன் தாரணி என்ற மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவிக்கும் அவரது தாய் மற்றும் சகோதரனுக்கும் இடையே நேற்று காலை முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. குறித்த மாணவியின் பேத்தியார் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் குறித்த மாணவியின் குடும்பத்தினர் அங்கு சென்றிருந்தனர். இதன்போது வீட்டில் யாரும் இல்லாத போது தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லூசன் சூரிய பண்டார் அவர்களின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாணம் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். உரும்பிராய் தெற்கு செல்வபுரம் பகுதியில் வைத்து மூன்று சந்தேக நபர்கள் எட்டு லிட்டர்கள் கசிப்புடன் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். பதுளை கொஸ்லந்த பிரதேசத்தில் உள்ள வனப்பகுதியொன்றில் வெள்ளிக்கிழமை தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக கொஸ்லந்த போலீசார் தெரிவித்துள்ளனர். மொனராகலை தனமல்வில பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடைய நபர் ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் கடந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.